பார்த்திருந்தார் தோழர்கள் தமிழரசன், தோழர்கள் தமிழக தமிழ்நாடு விடுதலை படையின் தோழர்கள், தமிழக மக்கள் விடுதலை படையின் தோழர்கள், தமிழக மீட்சி படையின் தோழர்கள். இவர்கள் தமிழ்நாடு விடுதலை அரசியல் முன்னெடுத்தார்கள், தமிழ்நாடு விடுதலைக்கான போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அந்த அரசியலை தான் எமது தமிழ் தேசிய மக்கள் கட்சியை முன்னெடுக்கிறது. அவர்கள் எடுத்த அந்த அரசியல் மூலம் தான் எமது மொழியை காப்பாற்ற முடியும்.
தமிழ் தேச விடுதலை போராளி தமிழ்நாடு விடுதலைப்படை தளபதி தோழர் லெனின் அவர்களின் நினைவேந்தல் கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தமிழ் தேசிய மக்கள் கட்சியினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் தோழர் நிலவன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கிற கட்சியின் தலைமை செயற்குழு உறுப்பினர் தோழர் முத்து அவர்களே, எனக்கு முன்பாக நினைவேந்தல் உரையாற்றிய பல்வேறு கட்சியினுடைய தலைவர்களே, தோழர்களே, எனக்கு பின்பாக நினைவேந்தல் உரை ஆற்ற இருக்கிற தோழர்களே, தலைவர்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய எமது கட்சியின் செயற்குழு உறுப்பினர் தோழர் மலையரசன் அவர்களே, இங்கே எழுச்சியோடு கூடியிருக்கிற கட்சியின் தோழர்களே, தமிழ் தேசிய ஆற்றல்களே, தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் எமது தமிழ் தேச மக்கள் கட்சி சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். தோழர் லெனின் அவர்களுக்கு தமிழ்நாடு முழுமைக்கும் எந்த இடத்திலும் நினைவேந்தல் நடத்தலாம், அதற்கு ஆற்றலான தமிழ்நாடு விடுதலைக்காக போராடிய தலைவர் தான். ஆனால் இந்த சிவகங்கை மாவட்டத்தில் நினைவேந்தல் நிகழ்வு நடப்பது என்பது சிறப்புக்குரிய ஒன்றாகும். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பொதுவுடை தத்துவத்தை மெய்யியலோடு பொருத்தி உலகத்திற்கு முதன் முதலாக எடுத்துரைத்த கணியன் பூங்குன்றனார் பிறந்த மகிபாலன்பட்டி இந்த சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்ததுதான். தன் மண் தன் மண்ணை அடிமைப்படுத்திய வெள்ளையருக்கு எதிராக எந்தவித சமரசமுமின்றி களமாடி தூக்கு கயிறில் மாண்ட மருது சகோதரர்கள் வாழ்ந்த மண் இந்த சிவகங்கை மண். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்திலே ஹிந்தி மொழி கட்டாயமாக திணிக்கப்பட்ட போது ஹிந்தி என் தாய் தமிழ்நாட்டுக்கு நுழைய விட மாட்டேன் என்று சொல்லி துப்பாக்கிக்கு தன் நெஞ்சை காட்டி வீர மரணம் அடைந்த மாணவன் சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் அவர்கள் சொந்த ஊர் இதோ இங்கிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்க கீரனூர், அதுவும் சிவகங்கை மாவட்டம். உலகத்திலேயே மொழிக்கு கோவில் கட்டப்பட்ட மாவட்டம் காரைக்குடியில் தமிழ்தாய் கோயில் இருக்கிற மாவட்டம் சிவகங்கை மாவட்டம். இது அனைத்திற்கும் மேலாக தமிழக மக்களுடைய உரிமைகளுக்காகவும் தமிழக மக்களுடைய விடுதலைக்காகவும் களப்பணியாற்றி வீரச்சாவடைந்த தமிழக மக்கள் விடுதலை படையுடைய தலைவர் தோழர் நாகராசன் பிறந்த பாகனேரி இந்த சிவகங்கை மாவட்டம் தான். இப்படி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் பல்வேறு பங்களிப்பை செய்த இந்த சிவகங்கை மாவட்டத்தில் தமிழ் தேசிய விடுதலை போராளி தோழர் லெனினுடைய நினைவேந்தல் நடப்பது என்பது பொருத்தமான ஒன்றுதான். தற்போதைய தமிழக அரசியல் சூழல் என்ன? இப்போது எந்த விஷயங்கள் பரபரப்பாக இங்கு நடந்து கொண்டிருக்கிறது? மும்மொழி கொள்கை, தொகுதி மறுசீரமைப்பு. இந்த மும்மொழி கொள்கையும் தொகுதி தொகுதி மறுசீரமைப்புக்கும் ஏன் தற்போது பரபரப்பாக பேசப்பட்டு அதை நடைமுறைப்படுத்த இந்த ஆட்சியாளர்கள் துடிக்கிறார்கள்? எண்ணி பார்க்க வேண்டும் தோழர்களே. மும்மொழி கொள்கையை திணிப்பது எதற்காக? நமது தமிழ் மொழியை அழிப்பதற்காக. தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே இங்கு வருவது எதற்காக? ஒரு தனித்த தேசிய இன அடையாளமாக, தமிழ் தேசிய இன அடையாளமாக ஒரு புவியில் ஒரு பூகோள எல்லைக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்மை எல்லையை பிரித்து நமது ஒற்றுமையை குறைப்பதற்காக. ஏன் நமது தமிழ் மொழியை அழிக்க வேண்டும்? எனது எதற்காக நமது எல்லையை குறைத்து நமது ஒற்றுமையை குலைக்க வேண்டும்? நமது தமிழ் தேசம் என்பது ஒரு இயற்கை வளமிக்க தேசம். அந்த தேசத்தில் இருக்கிற இயற்கை வளங்களை எல்லாம் தங்கு தடையின்றி கொள்ளையடிக்க வேண்டும், எந்தவித எதிர்ப்புமின்றி கொள்ளையடிக்க வேண்டும். அதற்குத்தான் மொழியை அளிக்கிறார்கள், அதற்குத்தான் எல்லை பரப்பு என்கிற நமது ஒற்றுமை குலைக்கிறார்கள். இதற்கும் அதற்கும் என்ன தொடர்பு? தொடர்பு இருக்கிறது தோழர்களே. பொதுவாக ஒரு அந்நிய ஆதிக்கத்தை, வனச்சுரண்டலை எதிர்த்து நாம் போராட வேண்டும் என்றால் ஏதாவது ஒரு மையப்புள்ளியில் இணைய வேண்டும். அந்த மையப்புள்ளி நாம் பேசுகிற தமிழாக இருக்கிறது, தமிழ் மொழியாக இருக்கிறது. அதனால்தான் தமிழை அழிக்க நினைக்கிறார்கள். அந்த தமிழ் உணர்வில் தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை விரட்டி அடித்தோம். அந்த தமிழ் உணர்வினால் ஏற்பட்ட ஒற்றுமையினால் தான் பதிமூணு பேர் சுட்டுக் கொல்லப்பட்ட ஸ்டெர்லைட் ஆலையை இழுத்து மூடினோம். அந்த தமிழ் உணர்வினால் தான் மீத்தேனை விரட்டி அடித்தோம். அந்த தமிழ் உணர்வினால் தான் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை விரட்டி அடித்தோம். தற்போது பரந்தூரிலும் தமிழ் உணர்வால் தான் போராடி கொண்டிருக்கிறோம். இப்படி தமிழ் உணர்வால் தானே இவர்கள் எழுதுகிறார்கள், அதனால் இவர்கள் மொழியை அழிப்போம் என்று சொல்லித்தான் மும்மொழி கொள்கை மூலம் நம் தமிழை அழிக்கிறார்கள். இங்கு தமிழை மட்டும் அழிக்கவில்லை, தமிழ்நாட்டில் பணியாற்றுகிற அதிகாரிகள் அவர்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இங்கிருக்கிற மொழிக்கும் பண்பாட்டுக்கும் நிலத்திற்கும் சம்பந்தம் இல்லாத அதிகாரிகளை ஐ ஏ எஸ் அதிகாரிகளாக, I P S அதிகாரிகளாக இங்கு வேலைக்கு அமர்த்துகிறார்கள். இதனால் நுண்ணியமாக நடக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கு மாணவர்கள் இளைஞர்கள் பல பேர் கூடியிருக்கிறீர்கள். நீங்கள் விரும்பிய படிக்க படிப்பை படிக்க முடியவில்லை, கல்வியை படிக்க முடியவில்லை. மருத்துவம் படிக்க வேண்டும் என்றால் நீட் என்று சொல்லி தடுக்கிறார்கள். பொறியியல் படிப்பு படிக்க வேண்டும் என்றால் ஜேஇ படிக்க வேண்டும் என்று சொல்லி தடுக்கிறார்கள். ஆசிரியராக போக வேண்டும் என்றால் டெட் என்று தடுக்கிறார்கள். மூணாம் வகுப்பிலிருந்து ஐந்தாம் வகுப்பிலிருந்து எட்டாம் வகுப்பு என்று பொது பொது தேர்வை நடத்தி வடிகட்டி அவர்களை படிக்க விடாமல் தடுக்கிறார்கள். இப்படி இளைஞர்களை தடுத்து நிறுத்தி அவர்களுடைய வாழ்வாதாரத்தை சூறையாடி அவர்களை இந்த மதுபான மதுபான கடை பக்கம் திருப்பி அவர்களை கடன் வாங்க வைத்து அந்த கடனை கட்ட வேண்டுகிற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு நிர்மூலமாக்கப்படுகிறார்கள். இப்படி மாணவர்களை அளிக்கிறார்கள். இங்கிருக்கிற ஆட்சியாளர்களை, அதாவது தமிழகத்தை ஆட்சி ஆளுகிற ஆட்சியாளர்கள், அங்கிருக்கிற கட்சிகள் எல்லாத்தையுமே நாம் எதிரி அடிமைப்படுத்தி வைத்திருக்கிறார். ஏதோ ஒரு விதத்தில் ஒன்று பேரம் பேசி, இந்த வடகொடையிலே பேரம் பேசி அந்த ஆட்சியாளர்களையும் இங்கிருக்கிற கட்சிகளையும் உடன்பட வைக்கிறான், இல்லை என்றால் மிரட்டி வைக்கிறான். இங்கு வழக்குடையில் பங்கிட்டுக் கொண்டு ஏதாவது அவர்களை எதிர்த்து பேசினால் அந்த ஆட்சியாளர்களை அமலாக்கத்துறையின் சார்பில் மிரட்டுகிறார்கள். எதிர்கட்சியாக இருக்கிறவர்களை உங்களுக்கு சின்னத்தை தரமாட்டோம், எங்களது கூட்டணி சேர வேண்டும், இல்லை என்றால் நீங்கள் சின்னத்தை முடக்கப்படுவீர்கள் என்று சொல்லி எதிர்கட்சியில் இருப்பவர்களையும் முடக்குகிறார்கள். நாம் இந்த கட்சிகளை ஆதரிக்கவில்லை. ஆனால் தமிழ்நாட்டில் ஆட்சியாளர்களை, தமிழக கட்சிகளை, தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வியை, தமிழுடைய புவியியல் அமைப்பை அனைத்தையும் இவர்கள் கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார்கள். இப்போது நாம் என்ன செய்வது? இதை எதிர்த்து தமிழ் சமூகம் போராடி கொண்டுதான் வருகிறது. தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மொழிப்போரில் தொடர்ந்து தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறது. இன்று தேர்தல் களத்திலே நாங்கள் முன்பே குறிப்பிட்டது போல செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையிலான நாம் தமிழர் கட்சியும் முத்தமிழன் வேல்முருகன் அவர்கள் தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சியும் தேர்தலில் பங்கேற்று வாக்கு அரசியல் மூலம் அதிகாரத்தை நிறுவி இந்த கொள்ளைகளையும் இந்த ஆதிக்கத்தையும் எதிர்த்து போரா எதிர்த்து அவர்களை எதிர்த்து கேட்பதற்காக அந்த அதிகாரத்திற்கு வர துடிக்கிறார்கள். இன்னும் பல்வேறு தமிழ் தேசிய இயக்கங்களும் போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் போராட்டம் என்னவாக இருக்கிறது? இந்த திட்டங்களை எங்கள் மீது திணிக்காது, இந்த திட்டங்களை எங்கள் மீது திணிக்காது, நாங்கள் அதை அனுமதிக்க மாட்டோம் என்று சொல்லி அதை எதிர்த்து போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தோழர் லெனின் அப்படியான போராட்டத்தை ஏற்கவில்லை. அவருடைய தலைவர் தோழர் தமிழரசன் அப்படியான போராட்டத்தை ஏற்கவில்லை. எது எங்களுடைய மண், எங்களுடைய மொழி தமிழ் மொழி, எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய கலாச்சாரம் எல்லாம் அனைத்திற்கும் நீ தீர்மானிக்க முடியாது, அது நாங்கள் தீர்மானிப்போம். உன்னிடமிருந்து நாங்கள் விடுவித்துக் கொள்கிறோம், இந்த கட்டமைப்பிலிருந்து நாங்கள் விடுவித்துக் கொள்கிறோம் என்று சொல்லி அந்த கட்டமைப்பை விடுபட்டு தமிழ்நாடு விடுதலை என்கிற போராட்ட அரசியலை முன்னெடுத்தார்கள். அந்த தமிழ்நாடு விடுதலை என்கிற போராட்ட அரசியல் தான் அவரை நாம் நினைவு கூறுகிறோம். அவர்கள் ஏதோ
பூஜைக்குரிய வழிபாட்டுக்குரிய தலைவர்கள் அல்ல. இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன தீர்வு என்பதனை நமக்கு முன்பாக வழிகாட்டி சென்றவர்கள். அந்த வழிகாட்டுகளை தான் அவர்கள் நினைவு கூறுவோம். இருப்பிலிருந்து தன்னுடைய இருப்பிலிருந்து ஒரு அரசியலை பார்ப்பது என்பது வேறு, தீர்விலிருந்து அரசியலை பார்ப்பது என்பது வேறு. இருப்பிலிருந்து பார்ப்பது வேறு, தீர்விலிருந்து பார்த்தவர்கள் தான் தோழர்கள் தமிழரசன், தோழர்கள் தமிழக தமிழ்நாடு விடுதலை படையின் தோழர்கள், தமிழக மக்கள் விடுதலை படையின் தோழர்கள், தமிழக மீட்சி படையின் தோழர்கள். இவர்கள் தமிழ்நாடு விடுதலை அரசியலை முன்னெடுத்தார்கள், தமிழ்நாடு விடுதலைக்கான போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அந்த அரசியலை தான் எமது தமிழ் தேச மக்கள் கட்சியை முன்னெடுக்கிறது. அவர்கள் எடுத்த அந்த அரசியல் மூலம் தான் எமது மொழியை காப்பாற்ற முடியும், மண்ணை காப்பாற்ற முடியும், வளத்தை காப்பாற்ற முடியும். இப்போது கூட தோழர் இளைஞர்கள் கூறினார், இங்கு டைடல் பார்க்கும் சாலைகள் தான் இருக்கும். நிச்சயம் அப்படித்தான் இருக்கும். நாம் விடுபடாத வரை நமது நிலம் நமக்கு கொண்டு வருவது போதுதான் இந்த டைடல் பார்க்கையும் இந்த சாலைகளையும் உள்ளே அனுமதிக்க விடாத அதிகாரம் நமக்கு இருக்கும். அப்படிப்பட்ட அதிகாரத்தை பெறுவதற்கு தமிழ்நாடு விடுதலை என்ற இலக்கை நோக்கி எமது தமிழ் தேச கட்சி பயணிக்கிறது. தமிழக மக்கள் பயணிப்பார்கள், தமிழ் தேச இயக்கங்களும் அதை நோக்கி தான் பயணிக்க வேண்டும். இது வரலாற்று தேவை தேவை என்று சொல்லி தோழர் லெனினுக்கு எனது வீர வணக்கத்தை செலுத்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.